வடலூர் வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு நடுவம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கட்டுமானத்திற்கு தோண்டப்பட்ட குழியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை அமைந்துள்ளது. அங்கு 100 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெருவெளியில் பன்னாட்டு நடுவம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்தது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இன்று கட்டுமான பணிகளுக்கான பள்ளங்கள் தோண்டப்பட்டன. இதையடுத்து அங்கு திரண்ட பார்வதிபுரம் கிராம மக்கள் பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தைப்பூச நாளன்று பல லட்சம் பேர் கூடும் இடத்தில் பன்னாட்டு நடுவம் அமைக்கும் அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பொதுமக்களின் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உள்ளிட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.